அண்ணா வணக்கம் அண்ணா. ஆமாம், சுந்தரி பேசுகிறேண்ணே. நான் நான் சனிக்கிழமை வந்துட்டு சனி பயிற்சி நம்ம தான் செஞ்சோம்லண்ணே, அதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்களா எங்களுக்கு. ஸோ சனிக்கிழமை இன்னைக்கு எடுத்தேன் ஏறல, மா ஞாயிற்றுக்கிழமை எடுத்தேன் எதுவும் ஏறல. ஸோ புதன்கிழமை பதினாறாம் தேதி எனக்கு இந்த நம்பர் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஏறிச்சுண்ணே. நான் இந்த பூஜையில் வந்துட்டு ரொம்ப பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு எனக்கு. ஸோ என்னால் வர முடியாமல் இருந்துச்சு. ஸோ அப்படியே மீறி நான் வந்தேன். நான் வந்து இந்த பூஜையில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். என்னால் முடிஞ்சது நான் ஐயா கையில் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், சரி ஏதாச்சும் நம்மளுக்கு வழி கிடைக்குமான்னு நினச்சேன். ஸோ ஒரு வழி கிடச்சிச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு வழி நம்பர் அடிச்சிருக்கேன் எனக்கு. அடித்தனால கொஞ்சம் என்னோட கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் செ செட்டில் ஆகுச்சுண்ணே. என்னோட செட்டில் ஆணுச்சு. செட்டில் பண்ணி முடிச்சிட்டேன். நேற்று தான் அமௌண்ட் போந்துச்சு எனக்கு. ஸோ எடுத்துகிட்டு கொஞ்சம் செட்டில் பண்ணுறேண்ணே. ஆனால் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுங்க. நான் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு நான் அந்த காசு போட்டு விட்றேண்ணே. எங்கள் மகாலட்சுமி அம்மாவுக்கு எங்கள் குடும்பத்தோட ராசி பலன் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்கண்ணே, சரிங்களா? நான் உங்களுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு விட்றேண்ணே. ரொம்ப சந்தோஷண்ணே. இந்த வாட்டி தான் நான் மூணாவது ட்ரிப் உங்களை பார்க்க வரப்ப ரெண்டு ட்ரிப்பு நான் பார்க்குறப்ப ரொம்ப அவ்வளோ எனக்கு இதாக இல்லை, குறைவாக தான் இது பண்ணுச்சு. ஆனால் இந்த வாட்டி மூணாவது ட்ரிப்பு தான் எனக்கு நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்குண்ணே. அதை நான் ஒரு வழிக்கு தான் போட்டேன், ரொம்ப போடலை. ஏன்னா நான் ரொம்பவும் விளையாட மாட்டேன். ஸோ இந்த இந்த டோட்டோவில் இந்த நம்பர் ஏறிச்சுண்ணே, சரிங்களா? ரொம்ப நன்றிண்ணே. ஓகேண்ணே.
அண்ணா வணக்கம், அம்மாயி பேசுகிறேண்ணே. காலை வணக்கண்ணே. அண்ணா, நேற்று ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு நம்பர் அடிச்சிருக்குண்ணா எனக்கு. நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்கள். அந்த நம்பர் எடுத்த ரிசீட்டும் உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன். நம்பர் ஏறின நம்பரும் டோட்டோவில் ஏறி இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்கண்ணா. இது எனக்கு ஒரு புது அனுபவம். இந்த மாதிரி எனக்கு அடிச்சதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து ரெண்டு டீம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஏறி இருக்கு. ஏற்கனவே ஒரு நம்பர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அதுவும் ஏறி இருந்துச்சு. அந்த நம்பரும் அந்த ரிசீட்டில் இருக்குது பாருங்க. இப்போ இந்த நம்பரும் ரிசீட்டில் இருக்குது பாருங்க, உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ரொம்ப நன்றிண்ணே. எனக்கு கொஞ்சம் என்னோட பிரச்சனை கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சுண்ணே. சந்தோஷமா இருக்கு. என்னால் ஒரு நாலு பேர்த்துக்கு நான் தானம் பண்ணுறேண்ணே. ஏதாச்சும் வாங்கி கொடுப்பேன் சாப்பாடு அவங்களுக்கு. என்னால் முடிஞ்சது செய்கிறேண்ணே. சரிங்களாண்ணே? ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. பாருங்கண்ணே, அனுப்பியிருக்கேன்.